ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தேடல் வந்து எத்தனை நோக்கி போகுதுன்னு தெரிஞ்சுக்கோ. அதை முதல்ல நீ அறிஞ்சுக்கொள்ளணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன்னுடைய இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க போகிற என்பதை நீ அறிஞ்சுக்கோ. உன்னுடைய சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உன்னுடைய அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உன்னுடைய மனநிலைமையும் சரி செய்யும். முதல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சந்தர்ப்பங்களும் வர காத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் உன்னுடைய தேடலையும் முயற்சியும் நீ தொடங்க மறுக்கிற. அதை உடனே தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பிச்சிட்டா போதும், உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறிடும். உனது பாதங்களை நீ தான் பதித்து நிறையா நடக்க வேணும். மற்றவங்க கையை பிடிச்சிட்டு தான் நான் நடப்பேன்ற எண்ணத்தை முதல்ல அடியோட நீ வேரோட பிடுங்கி எடுத்துரு. அதை மறந்துடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திரு. காத்திருந்து காத்திருந்து உன் காலத்தை அதிலேயே நீ தொலைச்சிக்கிட்டே இருக்க. முதல்ல உன்னுடைய தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதா இருக்கணும் என்பதை உனக்கு தெரிய வரும். பிறகு உனக்கான தேடல் அங்கே என்ன இருக்கு, சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நம்ம தேடி வருமா, அங்கே போனால் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா என்றதெல்லாம் நீ ஆராய்ஞ்சு பார்ப்ப. உன்னை தேடி வரும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றையுமே நீ தேடத் தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாத. நல்லா சென்று கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில கண் திருஷ்டி பட்டது போல சில நிகழ்வுகள் ஒரு பக்கம் உன்னை வாட்டி கெடுத்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கமும் கனவுகளை துரத்தும் உன்னுடைய பயணமும் சிறிதும் தளர்வின்றி சென்று கொண்டிருக்குது. என் மீது உள்ள நம்பிக்கையில நீ மீண்டு வருவா என்ற நேர்மறை எண்ணமாக உன்னை காத்துக்கிட்டே இருக்கிறது என்னுடைய நாமம். இப்போ நீ வேண்டுவது என்ன? சில தொந்தரவுகள் இருந்தாலும் உன் முயற்சியானது வெற்றி பெற வேண்டும். பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்பது தானே. அந்த பலன் நிச்சயமா உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தபடி நீ நினைச்சபடியே இருக்க போகுது. உன்னுடைய வாழ்க்கை உயர்ந்து நிற்க போகுது. நீ நினைச்ச மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமா மாறப்போகுது. உன்னுடைய ஒளியை கொண்டு பலரும் உன்னை தேடி வருவாங்க. உன்னுடைய ஒளியிலிருந்து பலர் ஒளி ஏற்றுக்கொள்வதற்காக வருவாங்க. நீ இல்லைன்னு சொல்லாம அந்த ஒளியை கொஞ்சம் கொஞ்சமா கொடு. நீ கொடுக்க கொடுக்க தான் உனக்கு ஒளியின் பிரகாசம் அதிகமாயிட்டே இருக்கும். அவங்களும் நல்லா இருக்கட்டும்னு நினை. அடுத்த கட்டம் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமா உயர்ந்து நிற்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. உனக்கு எப்போதும் துணையா நான் இருக்கேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிச்சயம் நனவாகும். அப்பா நான் இருக்கேன்ல, எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. பயப்படாத. உன்னுடைய சோம்பேறித்தனத்தை எல்லாத்தையும் விட்டுடு. எல்லாத்தையுமே சரி செஞ்சு பாரு. உனக்கான பாதை தொடங்க இருக்கு. அந்த பாதையில நீ போய்கிட்டே இருந்தா நிச்சயம் அங்கே மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்து நிற்கும்படி ஒரு அதிசயம் நடக்கும்.